சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். சோ என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஏசப்பா வந்து அத கர்த்தர் வந்து பொய் சொல்ல மாட்டார். சோ அததான் ஏன் அவர் பொய் சொல்ல மாட்டாரு? ஒரு மனுஷனை வந்து குறிச்சிட்டு அந்த மனுஷனுக்குரிய காரியங்களை நிறைவேற்ற வரைக்கும் வந்து அவர் வந்து அவரோட ஆஹ் அவரோட இதுல இருந்து அவர் மாற மாட்டார். அவர் கடவுள் தான், அவர் கர்த்தர், அவர் கர்த்தர் தான், கடவுள் தான், நம்மளை படைச்சவர். நம்ம தப்பு செஞ்சுட்டா நம்மளை விட்டுட்டு போயிடலாம், கரெக்ட் தானே? ஆனா அவர் அப்படி பண்ணாம நம்மளுக்கு கொடுத்த வாக்குறுதியை வந்து அவர் நிறைவேற்றுவார். சோ அவர் பொய் சொல்ல மாட்டார். ஏன் அப்படி பொய் சொல்ல மாட்டாரு அவரோடது அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். சோ தாவீதுக்கு ஏன் பொய் சொல்லல? அப்ப தாவீதுக்கு பொய் சொல்லாம இருந்தாருன்னா நம்மளுக்கும் அவர் பொய் சொல்ல மாட்டாரு. சோ எதுக்காக அப்படின்னா, ஆஹ் எண்பத்தி ஒன்பதாம் வசனத்துல, ஆஹ் எண்பத்தி ஒன்பது அதி அதே அதிகாரத்துல இருபதாம் வசனம், என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன். அதாவது சவுலுக்கு, அஹ் சவுல் சவுல தான் வந்து ராஜா கர்த்தர் தான் சூஸ் பண்ணாரு சவுல. ஏன் எதுக்கு சூஸ் பண்ணாரு? மனுஷங்க வந்து எங்களுக்கு ராஜா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டாங்க. சோ அதனாலதான் வந்து அவங்க சூஸ் பண்ணாங்க. அப்போ சூஸ் பண்ணும்போது அங்க சவுல் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அஹ் ராஜாவுக்கு அஹ் ஆண்டவருக்கு வந்து பிரியமா நடக்கல. சோ ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுத்தாரு. ரெண்டாவதும் இது பண்ணும்போது ஆண்டவர் வந்து இல்ல, அஹ் சவுல் வந்து என்னோட எனக்கு வந்து கீழ்ப்படுகிற மாதிரி இல்ல, தன்னோட இதுல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அத்- அப்பயே, அதாவது தாவீது பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மனுஷனை நான் சூஸ் பண்ணுவேன், அவனுக்கு என்னோட என் இருதயத்துக்கு ஏற்றவனா இருப்பான், அவனுக்கு நான் வந்து இந்த அஹ், ராஜ்யபாரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இருதய தாவீதுன்னு குறிக்கல, ஆனா அஹ், இருதயத்துக்கு ஏற்றவனுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்போ சொல்லிட்டு அதுக்கடுத்து கொ- சில வருஷம் கழிச்சுதான் தாவீதை பிறக்குறாங்க. அப்போ அது வரைக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா, கர்த்தர் வந்து தேடுறாங்க யாரு இருதயத்துக்கு ஏற்றவனா இருப்பான். சோ அப்படி தேடும் போதுதான் யாரு வராங்க அப்படின்னா தாவீதை கண்டுபிடிக்கிறார் கர்த்தர். இவன் என்னோட இருதயத்துக்கு ஏற்றவன். சோ நம்ம இதுல இது பண்ண மாதிரி அந்த கொஞ்சம் ஜனங்களை வந்து ஆஹ் அந்த கொஞ்சம் ஆட்டுக்குட்டியவே வந்து அவன் அவ்வளவு அழகா பாத்துக்கிட்டானா, என் ஜனங்கள கண்டிப்பா நான் நினைக்கிற மாதிரி வழி நடத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டுபிடிப்பாங்க. சோ அதே போலதான் நம்ம நினைப்போம், நான் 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 இதுல கூட சொல்லியிருப்பேன், நிறைய பேர் இருக்கிறாங்களே ஏசப்பா, ஏன் என்னைய சூஸ் பண்ணீங்க? அவர் நம்மளை கண்டுபிடிச்சிருக்காரு ஒரு நோக்கத்துக்காக வந்து, ஆஹ் இது இந்த- இவங்களாலதான் முடியும், என்னோட திட்டம் இவங்க மூலமா தான் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டுபிடிச்சதுனால அவர் என்ன பண்றாரு, அவர் தான் கண்டுபிடிச்சாரு. நம்ம போய் வந்து நம்மளே நினைச்சிருப்போம். சோ நம்மளுக்கு யாரும் வந்து அறிவிக்கல. ஃபர்ஸ்ட் அவரை நம்மள சொல்லியிருப்பாங்க, ஆனா முழுசா ரட்சகரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது பார்க்கும்போது அவர் தான் நம்மகிட்ட வந்திருப்பாரு, நம்ம போயிருந்திருக்க மாட்டோம். சோ நம்மளை தேடி வர்ற கடவுள் வந்து யாருன்னா நம்மளோட ஏசப்பா தான். சோ அப்படி அப்படி தேடி கண்டுபிடிச்சதுனால அவர் தான் வந்து நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம போய் நாம அவரை வேணும் அப்படின்னு நம்ம சொல்லல. அவர் நம்மளிடத்துல வந்து நீ எனக்கு வேணும், என்னோட திட்டத்துக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடி வந்ததுனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உனக்கு பொய் சொல்ல மாட்டேன், நான் உனக்கு சொன்ன காரியத்தை நான் செய்வேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு மனுஷனே யோசிச்சு பாருங்க, அஹ் நம்ம போய் ஒருத்தவங்கள வந்து அஹ் ஒரு ஒரு கம்பெனியே எடுத்துக்கிறோமே, ஒரு கம்பெனிக்கு நம்ம வேலை தேடி போறோம். ஆனா அந்த கம்பெனி வந்து நம்மள ஹையர் பண்ணிருச்சு, அந்த வேலைக்கு எடுத்துருச்சு அப்படின்னா இந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு யாரு பொறுப்பெடுத்துக்கிருவா? அந்த கம்பெனி பொறுப்பெடுத்துக்கிறோம். கரெக்டா? அதே போலதான் இப்போ கம்பெனியை விட நம்ம கவர்மெண்ட் உத்தியோகத்தை இது பண்ணுவோமே, கவர்மெண்ட் ஆபீசர் யோசிச்சு பாருங்க. அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க இது பண்ணுவாங்க. ஆனா ஒன்ஸ் அந்த கவர்மெண்ட் வேலை வந்து அந்த அந்த நபருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த அவன் வந்து ஒரு அரசு அதிகாரியா மாறிடுவாங்க. சோ அவங்களுக்கு வேண்டிய சலுகைகள் எல்லாமே இருக்கும். ஆஹ் அது எந்த இதுவுமே வந்து மாறாது. சோ கவர்மெண்ட் என்னன்னது விதிச்சாங்க அப்படின்னா அது ஃபுல்லா வந்து அந்த கவர்மெண்ட் ஆபீசருக்கு வந்து போகும். சோ ஒரு ஒரு உலகத்திலேயே இந்த காரியம் இது பண்ணும்போது கர்த்தர் ஒரு நபரை பொறுப்பெடுத்துட்டாங்க, இவ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் பொறுப்பெடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்திலயும் அவர் என்ன சொல்வாருன்னா, நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் உனக்கு சொன்னதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நம்மளுக்கு அதான் அந்த உடன்படிக்கை, நம்மளுக்கு அந்த ஞானஸ்தானம் எடுக்கும் போது உடன்படிக்கைன்னு சொல்லுவோம். அதை நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்து அவர் நம்மளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு உடன்படிக்கை வந்துருச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் கர்த்தர் வந்து நம்மள நான் என்ன சொல்றது, நம்மளுக்கு பொய் சொல்லவே மாட்டார். அதுக்கு மீறி ஏன் நடக்குது, ஏன் ஜனங்கள் வந்து பின்வாங்கி போறாங்க அப்படின்னா அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்ல கர்த்தரை நம்பாததுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா பின்வாங்கி போறாங்க. ஆனா தாவீது இங்க வந்து கடைசி வரைக்கும் நம்பினா. அதே போலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ கடைசி வரைக்கும் என்னோட கற்பனையை மட்டும் நீ கை கொன்று, நீ கடைசி வரைக்கும் நீ என்னட்ட இருந்துரு, என் மேல நம்பிக்கையா இருந்துரு, அதுல மட்டும் வலிவில்லை. அது ஒண்ணுதான் அவர் கேக்குறாரு, என்னை நீ முழுசா நம்பு, நான் உனக்கு பொய் சொல்ல மாட்டேன், நான் உனக்கு சொன்னதை செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து கர்த்தர் நம்மளை தேடி வந்ததுனால நமக்கு அவரு பொய் சொல்ல மாட்டாரு. ரெண்டாவது காரியம், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். சோ அபிஷேகம் பண்ணுனவங்களுக்கு கர்த்தர் வந்து என்ன பண்ணாருன்னா பொய் சொல்ல மாட்டாரு. சவுலையும் அபிஷேகம் தான் பண்ணாங்க, தாவீதையும் அபிஷேகம் தான் பண்ணாங்க. ஆனா அபிஷேகம் பண்ணுனவன் தன்னோட அபிஷேகத்தை காத்து கொள்ளணும். சவுல்ல விட்டு ஆண்டவர் போனது சவுலுக்கு தெரியாத அளவுக்கு போயிடுச்சான். சோ அப்ப என்னது, அவரோட அபிஷேகத்தை அவன் வந்து இழந்துட்டான். சிம்சோனும் அப்படிதான், அவன் ஆவியானவர் அவனை விட்டு போனது தெரியாம இருந்தானா. சோ கர்த்தர் அபிஷேகம் பண்ணுனவங்க அந்த அபிஷேகத்தை காத்து கொள்ளணும். அந்த அபிஷேகம் காத்து கொள்ளாம கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் இருந்துச்சு நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவர் மன்னிப்பாரு. கண்டிப்பா மன்னிக்கிற கடவுள், நம்ம மீறுதல்களை மன்னிக்கிற கடவுள். ஆனா அவர் தொடர்ந்து அவருக்கு கோபம் வர்ற மாதிரி நம்ம பண்ணிட்டோம், பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமா நம்ம செயல்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவரோட வாக்கு வந்து வாக்குறுதி நிறைவேற போ நிறைவேறாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே ஆனா எக்காரணத்தை கொண்டு நான் இப்போ தப்பு பண்றேன், நான் அபிஷேகம் பண் எனக்கு அபிஷேகம் கிடைச்சிருக்கு, ஆனா நான் தப்பு பண்றேன், நம்ம அவர் கால்ல போய் விழுந்துடணும். ஏசப்பா நான் இந்த காரியத்தை நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. உடனே வந்து என்ன பண்ணணும்னா அவர்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் அந்த அபிஷேகம் பண்ணுனவனுக்கு என்ன பண்ண மாட்டாராம், பொய் சொல்ல மாட்டாராம். முதலாவது அவரா தேடி வந்த வந்து வந்து நம்மளை நம்மளை தேடி வந்ததுனால அவர் பொய் சொல்ல மாட்டாரு. ரெண்டாவது காரியம், அவர் அபிஷேகம் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த அபிஷேகம் நம்ம தலைமையில எப்போதுமே இருக்கும். நம்ம துணிகரமா தொடர்ந்து செயல்பட்டு அவரோட சமூகத்தை விட்டு விலகணும் அப்படின்னா அந்த அபிஷேகம் நம்மளை விட்டு போச்சுன்னா அவர் உடன்படிக்கைக்கு அது வந்து என்னன்னா மீறுதலா போயிரும். அவர் நம் அவருக்கு நம்ம சொன்னது வந்து நிறைவேறாம போயிரும். சோ அப்படிதான் நிறைய ராஜாக்கள் வந்து வழி விலகி போயிருந்திருக்காங்க, மனுஷங்க வழி விலகி போயிருந்திருக்காங்க. சோ ரெண்டாவது அபி அபிஷேகம் பண்ணினவனுக்கு என்ன பண்ண மாட்டாராம், பொய் சொல்ல மாட்டாரு. சோ இப்படி வந்து ஆஹ் இன்னொரு வசனம் கூட அழகா இருக்கும் பைபிள்ல. என்ன அப்படின்னா எண்ணாகமம்ல எண்ணாகமம்ல இருபத்தி மூணு பத்தொன்பது வசனத்துல வந்து அவர் அழகா சொல்லிருப்பாரு, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாறன் அவர் மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பேனோ, சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ பொய் சொல்றதற்கு மனுஷன் தான் பொய் சொல்லுவான், தெய்வம் பொய் சொல்லவே சொல்லாது. சோ அதே போலதான் ஏசப்பா சொல்றார், நான் பொய் சொல்லவே மாட்டேன், நான் ஒரு மனுஷனே கிடையாது, நான் தெய்வம், நான் கடவுள், நான் படைச்சவங்க, நான் என்னைக்குமே வந்து பொய் சொல்ல மாட்டேன், நான் சொன்னது சொன்னதுதான், கண்டிப்பா நான் அதை செய்வேன், அது செய்யறது அதுக்கு நீ நிலைச்சு நிக்கணும். அவர் ஒண்ணு காரணம் கடைசி வரைக்கும் நின்று, நம்ம அதான் ஏசப்பா தான் சொல்லுவாரு, நீ கடைசி வரைக்கும் நின்று, கிடைக்கல, தாமதம் ஆகுது, இல்ல வந்து எனக்கு வந்து ஜனங்கள் இப்படி பேசுறாங்க, ஆஹ் அதனால நான் இந்த காரியத்தை நான் வழி விலகி போயிருவேன், என்னை புரிஞ்சுக்கோ, அதான் நம்ம சொல்றது, என்னை புரிஞ்சுக்கோங்க ஏசப்பா அப்படின்னு நம்ம வந்து அவர்கிட்ட போய் கேட்காம அவர் அதே இத வருவாரு, நீ என்னை புரிஞ்சுக்கோ தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்ன வாக்கு தத்தத்தை சொன்ன வாக்குறுதி அவர் நிறைவேற்றுறதற்கு நம்ம எப்படி இறங்கி ஜெபிக்கிறோமோ அதை காட்டி இறங்கி நம்ம அவர்கிட்ட இது பண்ணுவாரு. நின்று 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 நான் வந்து கண்டிப்பா இதை செய்வேன், அழகா நிறைய இதுல சொல்லுவாரு, நான் செய்வேன் நான் செய்வேன், நீ மட்டும் கடைசி வரைக்கும் இருக்கு, அதை நம்புவார். ஏன் சில நேரத்துல தாமதம் ஆகுதுன்னா நீ என்னை முழுசா நூறு சதவீதம் நம்புறியா செக் பண்ணிட்டு கொடுப்பாங்க. இப்போ நிறைய நிறைய இது வந்து இப்போ நான் நான் நீங்களே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு காரியம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. சோ அதுக்கு தகுதி உள்ளவங்களா அப்படின்றத நம்ம நிறைய தடவை பார்ப்போம். அதே போலதான் ஒரு ஆண்டவர் வந்து ஒரு முக்கியமான காரியத்தை உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னாருன்னா சில தாமதங்கள் ஏன் வரும்? அது வந்து அப்ப நம்ம நினைப்போம், ஏன் ஏசப்பா நீங்க பொய் சொல்லிட்டீங்களா எனக்கு, மொத அதுதான் எனக்கு நான் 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 இவ்ளோ இவ்ளோதான் இருக்கேன், நீங்க பொய் சொல்லிட்டீங்களா? அப்ப ஆண்டவர் சொல்லுவார், இல்ல நான் பொய் சொல்லல, கண்டிப்பா நானு நான் உன்னை சூஸ் பண்ணதுனால நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன் இதுனா நான் உன்னை டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கு, என்னை முழுசா நம்புவியா, ஒரு ஆசீர்வாதம் உனக்கு கொடுத்துட்ட நான் நீ போயிடுவியா அப்படின்னு சொல்லி நான் உன்னை முழுசா டெஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கே தவிர அந்த டெஸ்டிங் ப்ராசஸ் அதிகமா இருக்கு. நம்மளுக்கு கொடுக்கப்படுற காரியம் வந்து பெருசுன்னா அதுக்கு டெஸ்ட் பண்ற காலமும் வந்து ஆஹ் நிறைய இருக்குமா. சோ அப்போ இப்ப நான் அது வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும். என்னைக்குமே நான் என் வாயில இருந்து உனக்கான ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அப்போ நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், அதை நிறைவேத்தி தான் ஆகணும். ஆனா கண்டிஷன், நீ என் கூட இருந்தேனா, நீ என்னில் நிலைச்சிருந்தேனா இந்த ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும், நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னொரு வசனம் கூட ஆபகூக்கு தெரிஞ்ச வசனம், ரெண்டாவது அதிகாரம் மூணாம் வசனத்துல குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கு. சோ நம்மளுக்கு உண்டான தரிசனம், நம்மளுக்கு உண்டான வாக்குத்தத்தம் வந்து வைக்கப்பட்டிருக்கு, அது பொய் சொல்லாது. சோ தரிசனம் ஆண்டவரும் பொய் சொல்ல மாட்டாரு, நம்மளுக்கு உண்டான தரிசனமும் பொய் சொல்லாது. சோ சோ அப்படி இது பண்ணும்போது கர்த்தர் வந்து அதான். சோ வந்து ரெண்டு ஏன் பொய் சொல்ல மாட்டாரு இந்த இதுல இருந்து நான் முடிக்கிறேன். ஏன் பொய் சொல்ல மாட்டாரு அப்படின்னா, ஆஹ் ஃபர்ஸ்ட் அவர் கண்டுபிடிச்சாரு நம்மள, ரெண்டாவது அபிஷேகம் பண்ணாரு, மூணாவது முதற் பேன முதற் பேரானவர், அதாவது ஃபர்ஸ்ட் பானா நம்மளை சூஸ் பண்றாரு. இயேசு எப்படி அவங்களுக்கு வந்து முதற் பே- முதல் குமாரனோ அதே போல நம்மளையும் அவர் வந்து எப்படின்னா முதல் பேரானவனா இது பண்றாரு. அப்போ முதல் பேரானவர்னா அவங்களுக்கு வந்து ஆஹ் பைபிள் சட்டத்தின்படி அவங்களுக்கு என்ன இருக்கும், ஆண்டவர் வந்து அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். முதற் பேரானா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ன் சைல்டு எல்லாமே கர்த்தருடையவங்க. சோ நம்மளே அவர் அப்படிதான் பாக்குறாரு. நம்மளை வந்து கர்த்தருடையவர் அப்படின்னு நம் அவருடையவர்களா நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. சோ அதனால நம்மளுக்கு வந்து பொய் சொல்ல மாட்டாரு. சோ இந்த மூணு காரியம் தான். முதலாவது என்னதுன்னா, ஆஹ் அவர் நம்மளை கண்டுபிடிச்சாரு, அதனால பொய் சொல்ல மாட்டாரு. அபிஷேகம் பண்ணியிருக்காரு, அதனால பொய் சொல்ல மாட்டாரு. அப்புறம் முதற் பேரானவர் ஃபர்ஸ்ட் பானா நம்மளை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு, சூஸ் பண்ணியிருக்காரு, தேர்ந்தெடுத்திருக்காரு. அதாவது தெரிந்து கொள்ளப்பட்டவர், கண்டுபிடிக்கப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அதுக்கடுத்து தெரிந்து கொள்ளப்பட்டவன், முதற் பேரானவனா. சோ இப்படி மூ இந்த மூன்று காரியத்தினாலதான் மெயினா வந்து ஆண்டவர் வந்து நம்ம நம்மளுக்கு பொய் சொல்லவே மாட்டாரு. நம்ம நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது வந்து கடைசி வரைக்கும் அவருக்காக நிக்கணும். அவரையே நூறு சதவீதம் நான் வந்து நம்ம முழுசா நம்பணும். அதுக்கடுத்து வந்துட்டு அவருக்கு அவர் பொய் சொல்ல மாட்டாருன்றத நம்பணும். நாலாவது வந்து அவர் கொடுத்த நம்மளுக்கான வச்சிருக்க தரிசனம் வந்து பொய் சொல்லாது அப்படின்னு நம்ம வந்து நம்பணும். ஸோ நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீங்க அப்பா அப்பா நாங்க பண்ண பிரேயர் பாயிண்ட், வாசிச்ச சங்கீத பகுதி, மெசேஜை நீங்க ஆசீர்வதிங்க. ஆமாண்டாடி ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து சொல்றது தகப்பனே, நான் பொய் சொல்ல மாட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லல, அதே போல உங்களுக்கும் நான் பொய் சொல்ல மாட்டேன்னு என்கிட்ட வந்து நீங்க பேசுறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களுக்கு ஒரு காரியம் நடக்கலன்னு சொல்லிட்டு நாங்க சோர்வடைந்து ஏன்பா நடக்கல, நீங்க நீங்க சொன்னது ஏன் நடக்கலன்னு நாங்க கேட்கும் போது தகப்பனே இந்த காரியங்களை நீங்க இன்னைக்கு வெளிப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இது தொடர்ந்து தகப்பனே அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறணும்ப்பா. நாங்க ஆசீர்வாதமா இருக்கிற ஜனங்களா மாறணும்ப்பா. ஆவியானவரே அப்பா சோதரம் தகப்பனே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.